அன்பான தேவ ஜனங்களுக்கு மீட்பரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நல்வாழ்த்துகள். இன்றைய செய்தியிலே பெண் ஆசையால் அல்லது பெண்களின் தலையீட்டால் பாவியாகி போகும் விசுவாசிகள். தேவன் முதல் மனிதனாகிய ஆதாமை சிருஷ்டிக்கும் பொழுது அவனை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார். மட்டுமின்றி மனிதன் தனியாக இருப்பதை கண்ட தேவன் அவனிலிருந்து எடுக்கப்பட்ட பெண்ணை அவனுக்கு துணையாக இருக்கும்படி செய்தார். தேவன் கொடுத்த ஒரு பெண் மனிதனுக்கு துணையாக அவனுக்கு உதவி செய்வதற்கு எல்லா காலங்களிலும் எல்லா நேரங்களிலும் பிசிக்கலாக ஒரு வேளை அவன் செய்யக்கூடிய காரியம் அவள் செய்ய முடியாது இருக்கும். ஆவிக்குரிய எல்லா காரியங்களிலும் எல்லா யோசனைகளிலும் அவளை நாம் ஏற்று அவள் நமக்கு துணைவி என்பதை மனதில் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் நாம் என்ன பார்க்கிறோம்? பெண்கள் அடிமையாக்கப்பட்டிருக்கிறார்கள். பெண்களை பற்றி எந்த விதமான ஒரு இப்போ நடக்கக்கூடிய காரியங்களில் சிறிது சிறிதாக பெண்கள் மேலே வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கொஞ்ச காலத்துக்கு முன்னால் எல்லாம் ஒரு பெண்ணை ஒரு ஒரு பொதுவான இடங்களில் ஒரு பொதுவான பொறுப்புகளில் ஏற்றுக்கொள்வதற்கு எந்த ஆணும் தயாராக இல்லாமல் இருந்தான். ஆதியாகமம் ரெண்டு பதினெட்டிலிருந்து இருபத்தி நாலு வரை வாசிப்பீர்களே ஆனால்,
பின்பு தேவனாகிய கர்த்தர், மனுஷன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். தேவனாகிய கர்த்தர் வெளியின் சகலவித மிருகங்களையும் ஆகாயத்தின் சகலவித பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கி ஆதாம் அவைகளுக்கு என்ன பேரிடுவான் என்று பார்க்கும்படி அவைகளை அவனிடத்தில் கொண்டு வந்தார். அந்தந்த ஜீவ ஜந்துக்கு ஆதாம் எந்தெந்த பேரிட்டானோ அதுவே அதற்கு பேராயிற்று. அப்படியே ஆதாம் சகலவித நாட்டு மிருகங்களுக்கும் ஆகாயத்து பறவைகளுக்கும் சகலவித காட்டு மிருகங்களுக்கும் பேரிட்டான். ஆதாமுக்கோ ஏற்ற துணை இன்னும் காணப்படவில்லை. அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணினார். அவன் நித்திரை அடைந்தான். அவர் அவன் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அந்த இடத்தை சதையால் அடைத்தார். தேவனாகிய கர்த்தர் தாம் மனுஷனில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். அப்பொழுது ஆதாம், இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாய் இருக்கிறாள், இவள் மனுஷனில் எடுக்கப்பட்டபடியினால் மனுஷி எனப்படுவாள் என்றான். இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமாயிருப்பார்கள்.
ஒரு மனிதன் அன்றாட வாழ்வில் தேவனோடு நிலைத்திருப்பதற்கு அவன் மனைவி உறுதுணையாயிருக்க வேண்டும். மாறாக தன் கணவனையே கணவன் தேவனுக்கு முன்னால் பாவம் செய்ய ஏவுதலாக ஒரு பெண் இருக்கக்கூடாது. அப்படி இருப்பாளேயானால் இருவருமே தேவனுடைய தேவனால் ஆக்கினைக்குள்ளாகப்படுவார்கள். கணவன் தவறு செய்கிறான் என்று தெரிந்த பொழுது அதற்கு துணை போகக்கூடாது. அவனை திருத்துவதற்குள்ள வழியை பார்க்க வேண்டும். தேவனை நோக்கி நீங்கள் ஜெபம் செய்யலாம். நீங்கள் தேவன் சொல்லி இருக்கிறதை எடுத்து சொல்லி வாதாடலாம். அவனை பாவத்திலிருந்து திருப்பதற்குள்ள வழியை ஒரு பெண் செய்ய வேண்டும். இதற்கு உதாரணமாக பழைய ஏற்பாட்டு காலம், இதற்கு உதாரணமாக இருந்தால் எப்பொழுது ஒரு பெண் ஒரு தன்னுடைய கணவனின் பாவத்திற்கு துணை போகும்படியாக நடக்கிறாளோ, அதற்கு உதாரணமாக பழைய ஏற்பாட்டு காலத்தில் இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஆகாபை அவனுடைய மனைவியாகிய யேசபேல் பாவ வழியில் நடக்க உறுதுணையாயிருந்தாள் என்பதையும் ஒன்று ராஜாக்கள் புஸ்தகத்தில் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். ஆனால் நடந்தது என்ன என்பதை பார்க்கலாம். ஒன்று, இஸ்ரவேலான நாபோதின் சுதந்திரமாகிய ஒரு திராட்சை தோட்டத்தை தனக்கு தரும்படி ஆகாப் ராஜா நாபோதிடம் கேட்டான். நாபோத் ஒரு இஸ்ரவேலன். அவனுடைய ஒரு திராட்சை தோட்டம் ஆகாப் ராஜாவுடைய பக்கத்து அரண்மனை பக்கத்திலே இருந்தது. அவன் போய் அவன்கிட்ட கேட்குறான், நீ என்கிட்ட கொடுத்துறத, நான் உனக்கு அதுக்கு வேண்டிய காசு கொடுத்துட்றேன், இல்லைன்னா அதே மாதிரியான இன்னொரு தோட்டம் உனக்கு கொடுக்குறேன்னு என்று கேட்டான். ஆனால் நாபோத் சொன்னான், வேற எங்காவது இருந்தால் நான் கொடுத்துருப்பேன், அதனால் இது என் சுதந்திரம், என்னோடது பா தாத்தா பாட்டா என்று அப்பா வழியிலிருந்து வரக்கூடிய சுதந்திரம், இதை நான் விட்டு போ விட்டு போடவோ மற்றவர்களுக்கு மாற்றி கொடுக்கவோ கூடாது, ஆகையால் நான் இதை உமக்கு தரமாட்டேன் என்று சொன்னான். வாசியுங்கள், ஒன்று ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வரை வாசிப்பீர்களே ஆனால்,
இவைகளுக்கு பின்பு யெஸ்ரயேலனாகிய நாபோத்துக்கு யெஸ்ரயேலிலே சமாரியாவின் ராஜாவாகிய ஆகாபின் அரமனை அண்டையில் ஒரு திராட்சை தோட்டம் இருந்தது. ஆகாப் நாபோத்தோடே பேசி, உன் திராட்சை தோட்டம் என் வீட்டிற்கு அடுத்திருக்கிறபடியால் அதை கீரை கொள்ளையாக்கும்படி எனக்கு கொடு. அதை பார்க்கிலும் நல்ல திராட்சை தோட்டத்தை அதற்கு பதிலாக உனக்கு தருவேன். அல்லது உனக்கு வேண்டுமானால் அதன் விலை கிரயமான பணத்தை தருவேன் என்றான். நாபோத் ஆகாபை நோக்கி, நான் என் பிதாக்களின் சுதந்திரத்தை உமக்கு கொடாதபடி கர்த்தர் என்னை காப்பாராக என்றான்.
இப்படி அவன் சொன்னவுடன் யேசபேல் நாபோத் திராட்சை தோட்டத்தை தன் கணவருக்கு கணவனான ஆகாப் ராஜாவுக்கு தேவனுக்கு பிரியமில்லாத வழியிலே அதை நாபோதை கொலை செய்து அந்த திராட்சை தோட்டத்தை அவனுக்கு கொடுத்தாள். அவள் யேசபேல் வந்து யூதேய நாட்டில் பிறந்தவள் அல்ல, ஆனால் அவள் கர்த்தரை விசுவாசிப்பவளுமாக இருக்கவில்லை. ஆகையால் பாவ செயல்களை செய்வதில் அவளுக்கு எந்த விதமான பயமும் இருக்காது. வாசிங்கள் ஒன்று ராஜா இருபத்தி ஒன்று எட்டிலிருந்து பதினாலு வரை வாசிப்பீர்களே ஆனால்,
அவள் ஆகாபின் பெயரால் நிருபங்களை எழுதி அவன் முத்திரையை அவைகளுக்கு போட்டு அந்த நிருபங்களை நாபோத் இருக்கும் பட்டணத்தில் அவனோட குடியிருக்கிற மூப்பரிடத்துக்கும் பெரியோரிடத்துக்கும் அனுப்பினாள். அந்த நிருபங்களில் அவள் எழுதினது என்னவென்றால், நீங்கள் உபவாசம் என்று பிரசித்தப்படுத்தி நாபோத்தை ஜனத்தின் முன் நிறுத்தி தேவனையும் ராஜாவையும் தூஷித்தாய் என்று அவன் மேல் சாட்சி சொல்லுகிற பேலியாளின் மக்களாகிய இரண்டு பேரை அவனுக்கு எதிராக நிறுத்தி அவனை வெளியே கொண்டு போய் அவன் சாகும்படிக்கு அவனை கல்லெறியுங்கள் என்று எழுதினாள். அவன் பட்டணத்திலே குடியிருக்கிற மூப்பரும் பெரியோரும் ஆகிய அவன் பட்டணத்து மனுஷர் யேசபேல் தங்களுக்கு அனுப்பின நிருபங்களில் எழுதி கட்டளையிட்டிருந்தபடியே செய்தார்கள். அவர்கள் உபவாசம் என்று பிரசித்தப்படுத்தி நாபோத்தை ஜனத்தின் முன்னே நிறுத்தினார்கள். அப்பொழுது பேலியாளின் மக்களாகிய இரண்டு பேர் வந்து அவனுக்கு எதிராக உட்கார்ந்து, நாபோத் தேவனையும் ராஜாவையும் தூஷித்தான் என்று ஜனத்திற்கு முன்பாக அவன் மேல் சாட்சி சொன்னார்கள். அதற்கு பின்பு அவனை பட்டணத்திற்கு வெளியே கொண்டு போய் அவன் சாகும்படிக்கு அவனை கல்லெறிந்து பிற்பாடு யேசபேலுக்கு நாபோத் கல்லெறியுண்டு செத்தான் என்று சொல்லி அனுப்பினார்கள்.
அழகாக காரியத்தை செய்து முடித்து விட்டாள். தேவனுடைய பெயரை சொல்லியே அங்கு ஒரு கொலை செய்து விட்டாள். இதனால் கர்த்தருடைய நியாய தீர்ப்பு எப்படிப்பட்டதாக இருந்தது என்பதை ஒன்று ராஜாக்கள் புத்தகம் இருபத்தி ஒன்று பதினேழிலிருந்து பத்தொன்பது வரை வாசிப்பீர்களே ஆனால்,
கர்த்தருடைய வார்த்தை திஸ்பியனாகிய எலியாவுக்கு உண்டாயிற்று. அவர், நீ எழுந்து சமாரியாவில் இருக்கிற இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஆகாபை சந்திக்கும்படி போ. இதோ அவன் நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை சொந்தமாய் எடுத்துக்கொள்ள அங்கே போயிருக்கிறான். நீ அவனை பார்த்து, நீ கொலை செய்ததும் எடுத்துக்கொண்டதும் இல்லையோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாய்கள் நாபோத்தின் ரத்தத்தை நக்கின ஸ்தலத்திலே உன்னுடைய ரத்தத்தையும் நாய்கள் நக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல் என்றார்.
ஆகாபுடைய ஆ ஆகாபுக்காக கொடுத்த நியாய நியாய தீர்ப்பு. யேசபேலை குறித்து என்ன சொன்னார் என்றால், ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் இருபத்தி ஒன்று இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஐந்து வரை வாசிப்பீர்களே ஆனால்,
யேசபேலையும் குறித்து கர்த்தர், நாய்கள் யேசபேலை யெஸ்ரயேலின் மதில் அருகே தின்னும், ஆகாபின் சந்ததியில் பட்டணத்திலே சாகிறவனை நாய்களும் வெளியிலே சாகிறவனை ஆகாயத்து பறவைகளும் தின்னும் என்றார். தன் மனைவியாகிய யேசபேல் தூண்டிவிட்டபடி கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்ய தன்னை விற்று போட்ட ஆகாபை போல ஒருவனும் இல்லை.
அடுத்ததாக வேதத்தில் பழைய ஏற்பாட்டிலானாலும் சரி புதிய ஏற்பாட்டினாலும் சரி ஒரு குறிப்பிட்ட பாவத்தை தேவனோ இயேசு கிறிஸ்துவோ கண்டிப்பாக வெறுத்து பிரியம் அது அப்படி செய்யக்கூடாது என்று கண்டிப்பாக சொல்லியிருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு பாவம் பெண்ணின் மேல் இச்சையும், அதாவது தனக்கு அதிகாரம் இல்லாத பெண் மேல் இச்சையும், அதை உபச்சாரம் வேசித்தனங்கள் ஊடே நடக்கக்கூடாது என்பதையும் அங்கு விளக்கி சொல்லியிருப்பார்கள். இனி இந்த ஞானியாகிய சாலோமன் எப்படி ஒரு வேசி ஒரு வேசித்தனத்துக்கு ஒருவனை ஒருவன் ஈடுபடுத்தப்படுகிறான் என்று நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரத்தில் சொல்லியிருக்கிறார். அவன் எப்படி ஒரு மனிதன், அவன் நல்லா தான் இருப்பான், அவன் அவன் பாட்டு போயின்னு இருப்பான். எப்படி அவன் அந்த வேசித்தனத்திற்கோ உபச்சாரத்திற்கோ ஈடுபட படுத்தப்படுகிறான் என்பதை விவரமாக நீதிமொழிகளில் சொல்லியிருக்கப்பட் சொல்லியிருக்கப்பட்டிரு சொல்லியிருக்கிறது. நீதிமொழிகள் ஏழு ஆறிலிருந்து இருபத்தி மூன்று வரை வாசிப்பீர்களேயானால்,
நான் என் வீட்டின் ஜன்னல் அருகே நின்று பலகணி வழியாய் பார்த்தபோது பேதையர்கள் ஆகிய வாலிபருக்குள்ளே ஒரு புத்தியீன வாலிபனைக் கண்டு அவனை கவனித்தேன். அவன் மாலை மயங்கும் அஸ்தமன நேரத்திலும் இரவின் இருண்ட அந்தகாரத்திலும் அவள் இருக்கும் சந்துக்கடுத்த தெருவில் சென்று அவள் வீட்டு வழியாய் நடந்து போனான். அப்பொழுது இதோ, வேசியின் ஆடை ஆபரணம் தரித்த தந்திரமுள்ள ஒரு ஸ்திரீ அவனுக்கு எதிர்பட்டாள். அவள் வாயாடியும் அடங்காதவளுமானவள். அவள் கால்கள் வீட்டிலே தரிக்கிறதில்லை. சில வேளை வெளியில் இருப்பாள், சில வேளை வீதியில் இருப்பாள், சந்துகள் தோறும் பதிவிருப்பாள். அவள் அவனை பிடித்து முத்தம் செய்து முகம் நாணாமல் அவனை பார்த்து, சமாதான பலிகள் என்மேல் சுமந்திருந்தது, இன்றைக்கு தான் என் பொருத்தனைகளை நிறைவேற்றினேன். ஆதலால் நான் உன்னை சந்திக்க புறப்பட்டு உன் முகத்தை ஆவலோடு தேடினேன். இப்பொழுது உன்னை கண்டுபிடித்தேன். என் மஞ்சத்தை இரத்தன கம்பளங்களாலும் எகிப்து தேசத்து விசித்திரமான மெல்லிய வஸ்திரங்களாலும் சிங்காரித்தேன். என் படுக்கையை வெள்ளை போளத்தாலும் சந்தனத்தாலும் இலவங்க பட்டையாலும் வாசனை கட்டினேன். வா, விடியற்காலம் வரைக்கும் சம்போகமாயிருப்போம், இன்பங்களினால் பூரிப்போம். புருஷன் வீட்டிலே இல்லை, தூர பிரயாணம் போனான். பணப்பையை தன் கையிலே கொண்டு போனான். குறிக்கப்பட்ட நாளிலே வீட்டுக்கு வான் என்று சொல்லி தன் மிகுதியான இனிய சொற்களால் அவனை வசப்படுத்தி தன் உதடுகளின் மதுர வாக்கினால் அவனை இணங்க பண்ணினாள். உடனே அவன் அவள் பின்னே சென்றான். ஒரு மாடு அடிக்கப்படும்படி செல்வது போலவும், ஒரு மூடன் விலங்கிடப்பட்டு தண்டனைக்கு போவது போலவும், ஒரு குருவி தன் பிராணனை வாங்கும் கண்ணியை அறியாமல் அதில் விழ தீவிரிக்கிறது போலவும் அவளுக்கு பின்னே போனான். அம்பு அவன் ஈரலை பிளந்தது.
கடைசியில் வசனத்திலே அம்பு அவன் ஈரலை பிளந்தது என்று போடப்பட்டிருக்கும். அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், ஓர் அன்பு அவன் நெஞ்சில் ஊடுருவி பாயும் வரையில் அதை பற்றி அறியாத பேதையாக அவன் இருப்பான். அந்த பேதையை பற்றி அந்த பெண்ணினுடைய அன்பிலே மூழ்கி போய், விபச்சாரத்திலே அவன் மூழ்கி போய் அந்த அம்பு தன்னை நோக்கி வருகிறது, அதனால் நாம் அளக்க நமது ஈரல் பழக்கப்படுகிறது என்பதை அறியாமல் அவன் இருக்கிறான் என்பதைத்தான் அந்த வசனம் குறிக்கிறது. இது ஆர்சி BIBLE வாசித்தீர்களே ஆனால் தெரியும். அடுத்ததாக, எல்லா பாவமும் சரீரத்துக்கு புறம்பாக செய்யப்படும். ஏன் எல்லாருமா சேர்ந்து இந்த வேசித்தனம் விபச்சாரத்தை செய்யக்கூடாது என்று சொல்லுகிறார்கள் என்றால், விபச்சாரத்தில் ஈடுபடும் பொழுது இரண்டு சரீரங்கள் ஒரே நேரத்தில் பாவத்திற்குள்ளாகிறது. எந்த பாவமும் சரீரத்துக்கு வெளியே தான் போகும். சரீரம் உங்களது இல்லை. உங்கள் சரீரம் வந்து ஆண்டவனாகிய கர்த்தராகிய இயேசுவினுடைய. அவர்தான் உங்கள் சரீரத்துக்கு அதிகாரி. நீங்கள் அவருடைய அதிகாரத்தை தள்ளிவிட்டு அதை அசுத்தப்படுத்துகிறீர்கள் நீங்கள் வேசி வேசித்தனம் செய்யும் பொழுது. ஒன்று கொரிந்தியர் ஆறு பதினைந்து இருபது பதினைந்து இருபது வாசிப்பீர்களே ஆனால்
உங்கள் சரீரங்கள் கிறிஸ்துவின் அவயங்கள் என்று அறியீர்களா? அப்படி இருக்க நான் கிறிஸ்துவின் அவயங்களை வேசியின் அவயங்களாக்கலாமா? அப்படி செய்யலாகாதே. வேசியோடு இசைந்திருக்கிறவன் அவளுடனே ஒரே சரீரமாயிருக்கிறான் என்று அறியீர்களா? இருவரும் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள் என்று சொல்லி இருக்கிறதே. அப்படியே கர்த்தரோடு இசைந்திருக்கிறவனும் அவருடனே ஒரே ஆவியாயிருக்கிறான். வேசித்தனத்திற்கு விலகியோடுங்கள். மனுஷன் செய்கிற எந்த பாவமும் சரீரத்துக்கு புறம்பாயிருக்கும். வேசித்தனம் செய்கிறவனோ தன் சுய சரீரத்திற்கு விரோதமாய் பாவம் செய்கிறான். உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா? கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவர்களாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள்.
அது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கும். உங்கள் சரீரமானது நீங்கள் ஆவன் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியிருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலமா ஆலயமா இருக்கிறது என்று நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்று அறிவீர்களா? இதுக்கு மேலாக வேற என்ன வேண்டும்? உங்க இஷ்டம் போல உங்க சரீரத்தை எதுவும் நீங்கள் சீரழிக்க முடியாது. கண்ட கண்ட வேஷங்கள், கண்ட கண்ட காரியங்கள் எல்லாம் போட்டு நீங்கள் இந்த சரீரம் உங்களுடையது இல்லை. எங்க போய் வாங்கிட்டு வந்தீங்க இந்த சரீரத்தை? உங்கள் இஷ்டம் இல்லாமல் நீங்கள் இந்த சரீரத்தில் பிறந்தீர்கள். உங்களுடைய உத்தரவு இல்லாமல் இந்த சரீரம் அழிந்து போகும்.
இந்த இந்த யார் அந்த சரீரத்தை உங்களுக்கு கொடுத்தாரோ அவரே அதற்கு சொந்தக்காரர். இதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். இயேசு கிறிஸ்துவும் விபச்சாரம் செய்யக்கூடாது என்பதை வலு வலு வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார். இயேசு கிறிஸ்து தனியாகவே சொல்லியிருக்கிறார், நீ இதில் ஈடுபடக்கூடாது என்று. மத்தேயு ஐந்து இருபத்தி ஏழுலேருந்து இருபத்தி எட்டு வரை வாசிப்பீர்களேயானால்
விபசாரம் செய்யாதிருப்பாயாக என்பது பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோட விபசாரம் செய்தாயிற்று.
இது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கும். அடுத்தது, சாத்தான் ஒருவனை பாவியாக்கி தமக்கு அடிமையாக்கி கொள்ள சில நேரங்களில் பெண்களை கருவியாக உபயோகப்படுத்தி இருப்பதை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். முதல்ல ஒன்று பார்த்தோம், யேசபேலை ஒரு கருவியாக சாத்தான் உபயோகப்படுத்தி ஆகாவை, இஸ்ரவேல் ராஜாவாக ஆகாவை பாவியாக்கி போட்டான். இன்னும் சில காரியங்களை பார்க்கலாம். ஏவாளின் மூலம் ஆதாமை தேவனுடைய கட்டளையை மீற செய்து பாவியாக்கி தேவனிடமிருந்து பிரித்து விட்டான். தேவனுடைய கட்டளை ரெண்டு பேருக்கும் தெரியும், பழத்தை சாப்பிடக்கூடாது என்று. அவளே அதை சாப்பிட்டு அவனுக்கும் கொடுத்து அவனை புசிக்க செய்தாள் என்று அவனை பாவியாக்கி விட்டு, பாவியானதினால் அந்த தேவனை விட்டு ஆதாம் பிரிந்து போனான் என்று நாம் வாசிக்கிறோம். ஆகவே அந்த ஏவாளின் மூலமாக அங்கு ஆதாம் பாவியாக்கப்பட்டான். இதை நீங்கள் ஆதியாகமம் ரெண்டு பதினைந்து பதினேழிலும் பதினேழில் தேவன் கொடுத்த கட்டளை என்ன என்பதை பற்றி வாசிக்கலாம். ஆதியாகமம் ரெண்டு பதினைந்து பதினேழு.
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார்.
அடுத்ததாக சாத்தான் சர்ப்பத்தின் உதவியுடனே ஆதாமை எப்படி பாவியாக்கினான், யாருடைய ஏவாளின் உதவியுடன் எப்படி பாவியாக்கினான் என்பதை ஆதியாகமம் மூன்று ஒன்றிலிருந்து ஆறு வரை வாசிப்பீர்களேயானால்,
தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாயிருந்தது. அது ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது. ஸ்திரீ சர்ப்பத்தை பார்த்து, நாங்கள் தோட்டத்தில் உள்ள விருட்சங்களின் கனிகளை புசிக்கலாம், ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன், நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றாள். அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை, நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல் இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது.
அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமுமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள். அவனும் புசித்தான்.
இதில் ஒரு ஆணுக்கு அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு எதை செய்தால் பாவம் என்பது ரெண்டு பேருக்குமே தெரியும். தேவ கட்டளை மீறினால் பாவம் என்பது ரெண்டு பேருக்குமே தெரியும். ஆனாலும் அவன் அந்த மனத்தை மாற்றி அவர்களை பாவம் செய்ய வைக்கிறான். அதனால் ஒவ்வொருவரும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். எது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது அதிலிருந்து நழுவி போய் நாம் பாவியாகிவிடக்கூடாது. ஏவாளை போல் யோபுவின் மனைவியையும் தேவனை தூஷிக்கும்படி ஏவினான். ஆனால் யோபு ஆதாமை போல் அடிமையாகாமல் அதிலிருந்து தப்பிக்கொண்டான். யோபு ரெண்டு ஏழிலிருந்து பத்து வரை வாசிப்பீர்களே ஆனால்,
அப்பொழுது சாத்தான் கர்த்தருடைய சன்னதியை விட்டு புறப்பட்டு யோபின் உள்ளங்கால் தொடங்கி அவன் உச்சந்தலை மட்டும் கொடிய பருக்களால் அவனை வாதித்தான். அவன் ஒரு ஓட்டை எடுத்து தன்னை சுரண்டிக் கொண்டு சாம்பலில் உட்கார்ந்தான். அப்பொழுது அவன் மனைவி அவனை பார்த்து, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதி நிற்கிறீரோ? தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்றாள். அதற்கு அவன், நீ பைத்தியக்காரி, பேசுகிறது போல பேசுகிறாய். தேவன் கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையையும் பெற வேண்டாமோ என்றான். இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை.
யோபுவின் மனைவி இதே மாதிரி தான் செய்தாள். தேவனை தூஷித்து உயிரை விடும், ஏன் இப்படியெல்லாம் கஷ்டப்படுகிறீர் சொல்வதை பார்த்தா நல்லா தான் இருக்கும். ஆனால் அவன் என்ன சொன்னான்? நன்மையெல்லாம் அவர் சொன்னதெல்லாம் நன்மையை அனுபவித்துக் கொள்கிறோம். அப்பொழுது நம்ம அவங்க நன்றியுள்ளவராகவே இருப்பதில்லை. இப்பொழுது அவர் கஷ்டங்களை தரும்போது அதை மட்டும் ஏற்க ஏன் மறுக்கிறோம்? அவள் அவளை பார்த்து அவன் சொல்லும் வார்த்தை பைத்தியக்காரியாக பேசுகிறாய் என்று சொல்லுகிறான். அந்த மாதிரி தேவன் நம்மை பார்த்து சொல்லக்கூடாது. யோபுவின் ரெண்டு ஏழு பத்து இதை விளக்குகிறது. அதே அதே போல ஏரோதியாள் என்பவளை பற்றி மத்தேயு பதினாலிலே சொல்லப்பட்டிருக்கும். முதலில் பிலிப்பு ஏரோதின் மகன் ஒருவனுக்கு மனைவியாக இருந்த ஏரோதியாள் பிறகு அவனை தள்ளிவிட்டு பிலிப்பின் சகோதரன் ஏரோது அந்திப்பாவிடமாக சேர்ந்து வாழ்ந்தாள். இதை யோவான் ஸ்நானன் எடுத்து கூறி, நீ பாவம் செய்கிறாய் என்று சொன்னான். அப்படி அவன் சொன்னது நிமித்தமே அவனை அவன் கொன்று போட்டான். அந்த விவரம் எப்படி நடந்தது? இந்த ஏரோதியான் மகள் எப்படியோ டான்ஸ் பண்ணி தலையை த-, தட்டில் வாங்கி வந்தாள் என்பதை எல்லாம் நீங்கள் மத்தேயு பதினாலு மூன்றிலிருந்து பத்து வரை வாசித்து பார்த்து கொள்ளுங்கள். இன்னும் சாலோமன் அநேக பெண்களை வைத்துக் கொண்டான். அது நிமித்தமாக அவன் கர்த்தரை விட்டு விலகி போனான். கர்த்தர் அதை தண்டித்தும் அவனுக்கு த-, தரிசனத்தில் உணர்த்தியும் அவன் அதை கேட்கவில்லை. அடுத்ததாக தாவீது பத்சேபாள் விஷயத்தில் பாவியானான். சிம்சோன் ஒரு பெண் விஷயத்தில் தான் சொல்லக்கூடாத ரகசியத்தை, அந்த நசரேயன் விரதத்தின் ரகசியத்தை அவளுக்கு சொல்லி அவனும் தேவ ஆசீர்வாதத்தை இழந்து போனான். இவைகளெல்லாம் நீங்கள் பார்க்கும் பொழுது யாரோடு நீங்கள் உறவு வைத்திருக்கிறீர்களோ, அது மனைவியாகட்டும் மற்றவர்களாகட்டும், நீங்கள் அவர்களை நன்றாக அறிந்து அவர்கள் சொல்வது எதை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும், எதை எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று புரிந்து வாழ்வதே புத்திசாலித்தனம். அப்படிப்பட்ட புரிதலுக்கு தேவன் உங்களுக்கு வேண்டிய புத்தி புத்தியை கொடுப்பாராக. அப்படி அவர் செய்ய போவதற்காக அன்பான பிதாவே, ஆமீன்.